சட்ட திருத்த மசோதா. இதற்கு முன்பாக ஏதாவது ஒரு சட்டத்துல பாருங்க திருத்தங்கள் கொண்டு வரணும்னு சொன்னா ஒன்று அல்லது இரண்டு, மூன்று, ஐந்து, மேக்சிமம் பாருங்க ஒரு பத்து திருத்தங்கள் வரை கொண்டு வரலாம், கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ஃபார்ட்டி பிளஸ் நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள் எதுலங்க? வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பாருங்க, திருத்தி கொண்டு வரப்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள். வக்ஃபு போர்டுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை இருக்குங்க? நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து திருத்தம் செய்கின்ற அளவுக்கு. Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிய பாபு காணொலி. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தி இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம். தெரியுங்க, சப்ஸ்கிரைப் தானே. சப்ஸ்கிரைபை குறித்து ஏற்கனவே நிறைய காணொலி நம்ம ஞாபகப்படுத்தியிருக்கோம். நண்பர்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை குறித்து கிடையாது. இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயங்கள் பாருங்க, ரெண்டு பாதியாக பிரிக்கப்படுகிறது. யூனியன் கவர்மெண்ட் புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கும் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்து இந்த காணொலிக்குள்ள பாருங்க, இந்த பிஃபோர் ஆஃப்டர் சட்ட திருத்தத்துக்கு முன் சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பின் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க, இந்த காணொலி உள்ள பார்க்க போறோம். ஆனால் திடீரென்று எதற்காக இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதன் மூலம் என்ன பிரச்சனை பண்ண போறாங்க, பண்ணத்துக்கு காத்துனுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து பாருங்க, இந்த காணொலிக்குள்ள சொல்ல போறது இல்ல, அடுத்த பாதியில் தான் சொல்ல போறோம். அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறோம். இப்ப பாருங்க, பிஃபோர் ஆஃப்டர். கோவில், இந்துக்களின் கோவில்களை பராமரிப்பதற்கும் இந்துக்களின் கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு பாருங்க மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் தான் பாருங்க இந்து கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாத்தையும் பாருங்க நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதே போல் தான் பாருங்க இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தையும் நிர்வாகம் செய்வதுதான் பாருங்க இந்த வக்ஃபு வாரியம் என்பது. வக்ஃபு என்கின்ற இந்த சொல்லுடைய அர்த்தம் அரபிக் மொழியில் என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவோ ஒரு சொத்தை தானமாக வழங்கப்படுவதற்கு பெயர் தான் வக்ஃபு என்பது அரபி சொல்லோட அர்த்தம்னு சொல்றாங்க. Property in the name of God, கடவுளின் பெயரால் உள்ள சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு கொண்டதுதான் இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது. இந்த வக்ஃபு வாரியத்திற்கென்று வக்ஃபு வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கொண்டு வரப்படுகிறது. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் செய்கிறாங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இதே வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை செய்யறாங்க. அன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் செய்த திருத்தங்கள் அப்படியே தான் தொடர்ந்து இருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் தான் பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் யூனியன் கவர்மெண்ட் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. முன்னாடியே நம்ம இன்ட்ரோல ஏற்கனவே சொன்னதை போல ஒரு சட்டத்துல ஏதாவது திருத்தங்களை கொண்டு வராங்கன்னு சொல்லும் போது ஒன்று, இரண்டு, ஐந்து அல்லது பத்து, மேக்சிமம் பத்து திருத்தங்கள் வரை கொண்டு வருவாங்க. ஆனால் பாருங்க, முதல் முறையாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் பாருங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வராங்கன்னு சொல்லும் போது அப்ப இந்த வக்ஃபு வாரியத்தோட சட்டத்துக்குள்ள ஏற்கனவே இருந்த சட்டத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. நினைக்கட்டும், நினைக்கிறதெல்லாம் ஒரு ஓரமா நினைச்சுன்னு போட்டோம். அதை குறித்து நம்ம அப்புறம் பேசலாம். இப்ப பாருங்க, இந்த வக்ஃபு போர்டு சுமார் பனிரெண்டு பேர்கள் இந்த வக்ஃபு வாரியத்துல உறுப்பினர்களாக இருப்பவர். ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், இரண்டு சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு பார் கவுன்சில் உறுப்பினர், இரண்டு மூத்த மல்லிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், நாலு அரசு நியமனம் செய்யப்படுகின்ற உறுப்பினர். மொத்தம் பாருங்க பனிரெண்டு உறுப்பினர்கள் கொண்டது இந்த வக்ஃபு வாரியம். இந்த இடத்துல இருந்துதான் பாருங்க பிஃபோர் ஆஃப்டர் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இருந்த இந்த பன்னிரண்டு பேர்கள் யார் யாரு, கொண்டு வந்ததற்கு பின்பாக இந்த பனிரெண்டு பேருக்குள்ள இருக்க போவது யார் யாரு. சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இந்த வக்ஃபு போர்டுல இருக்கிற பனிரெண்டு பேர்களும் பாருங்க இஸ்லாமியர்கள். இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு பனிரெண்டு பேர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு பேர்கள்ல ரெண்டு பேர் பாருங்க இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்தவங்களை உறுப்பினர்களாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்து இஸ்லாமிய தலைவர்கள் முன்வைக்கப்படுகின்ற கேள்வி, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற பனிரெண்டு மெம்பர்கள்ல ரெண்டு மெம்பர் வேற மதத்தை சேர்ந்தவங்க இருக்கணும்னு சொல்றீங்க, சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க. அப்போ நாங்க வேற மதத்தை சார்ந்த ஒரு போர்டுக்குள்ள, கோவிலுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு போர்டுக்குள்ள வாரியத்துக்குள்ள நாங்க மெம்பரா இருக்க முடியுமா? சட்டத்துக்குள்ள இருக்கிற சில பிரச்சனையை தீர்ப்பதற்காக சட்ட திருத்தங்களை கொண்டு வரோம் அப்படின்ற பேர்ல போற போக்க பார்த்தா ஏதாவது பிரச்சனையை தூட்டுருவாங்க போலுங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அடுத்து பாருங்க ரெண்டாவது, இதுதான் மிக முக்கியமான திருத்தம், இந்த பவர் பவர் இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற மெம்பருக்கு தான் பாருங்க ஒரு சொத்துக்களை பராமரிப்பது குறித்தோ ஒரு முடிவுக்கு வருவதை குறித்தோ ஏதாவது வில்லங்கம் ஏற்பட்டால் உட்கார்ந்து பேசி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தீர்த்து வைக்கிற பவரை பாருங்க வக்ஃபு வாரியம் மெம்பர் கிட்ட தான் இருந்தது. இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்களை பராமரிப்பதாக இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்ப்பதாக இருக்கட்டும், அப்படி பிரச்சனை வருகின்ற பட்சத்துல ஒரு முடிவு எடுக்கிற ஒட்டுமொத்தமான பவர் பாருங்க கலெக்டர் கிட்ட தான் இனிமே இருக்கும். புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதால அதிகப்படியான பவர்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க ட்ரிபியூனல், இந்த தீர்ப்பாயத்துக்குள்ள கொண்டு வரப்படுகின்ற திருத்தம். இதற்கு முன்பாக பாருங்க இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ, ஏன் சொத்தை இந்த மாதிரி தெரியாம இதை போல எடுத்துக்கினாங்கப்பா என்னன்னு பாருங்க அப்படின்னு யாராவது வந்து முறையிட்டால் அது குறித்து பாருங்க ட்ரிபியூனல்ல தான் பாருங்க முறையிட வேண்டும். அவங்க சொல்ற அந்த தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் கொடுக்குற தீர்ப்பு தான் பாருங்க இறுதியானது. அதை எதிர்த்து வேற எங்கேயும் போக முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? தீர்ப்பாயம் கொடுக்கின்ற தீர்ப்பு இறுதியாக இருக்கக்கூடாது. இந்த தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்துட்டா கூட பாருங்க எனக்கு அந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லைன்னு சொல்கின்ற பட்சத்துல அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகலாம். அதன் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்ட திருத்தம். ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன், சொத்துக்களை பதிவு செய்கின்ற முறை இதற்கு முன்பாக எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் இப்போ இனிமே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும்னு சொன்னா நார்மல் ஃபார்மாலிட்டிஸ், சாதாரண ஒரு நபர் நிலம் வாங்கும்போது பதிவு செய்யப்படும் போது என்னென்ன முறைகளை மேற்கொள்ளப்படுகிறதோ அவை அனைத்தையும் பாருங்க. இனிமேல் வருகின்ற நாட்களில் வக்ஃபு வாரியத்திற்கென்று ஏதாவது ஒரு சொத்துக்களை பதிவு செய்யப்படும் போது மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை வக்ஃபு வாரியத்திற்கென்று பதிவு செய்யப்படுகின்ற அந்த சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருக்குன்ட்டு யாராவது வந்து அப்பீல் பண்ணாங்கன்னா அது குறித்து பாருங்க, கலெக்டர் தான் இறுதியான முடிவு எடுப்பார். அதே மாதிரி பெண்கள் பிஃபோர் ஆஃப்டர் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக வரை பாருங்க, அந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள எந்த பெண்களும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்துக்குள்ள பெண்களும் தாராளமாக மெம்பராக இருக்கலாம். அடுத்து வருமானம். இதற்கு முன்பாக வரை பாருங்க, வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துகளில் இருந்து வருகின்ற வருமானத்தை குறித்த விவரங்களை வெளிப்படை தன்மை இல்லாமல் வெளிப்படையாக காட்டாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின்படி வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற சொத்துக்களின் மூலமாக வருகின்ற வருமானம் என்னென்ன வருது, எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு முழு விவரத்தையும் பாருங்க வெளிப்படையாக ஒட்டுமொத்தமா சமர்ப்பிச்சணும் அரசாங்கத்துக்கு. இந்த மாதிரி ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்தும் கேட்கிற கேள்விகள் இஸ்லாமிய தலைவர்கள் தரப்புல இருந்து இது முழுக்க முழுக்க வக்ஃபு வாரியத்தோட பவரை குறைக்கிற முயற்சி. முதல்ல வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற ஒட்டுமொத்தமான பவரை எடுத்து கலெக்டர் கிட்ட கொடுக்குறான்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டீங்க. அது மட்டுமல்லாமல் திடீரென்று ஒட்டுமொத்தமான வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்களின் வருமானம் எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு விவரத்தையும் கொடுக்க சொல்றீங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? வக்ஃபு வாரியத்தோட பவரை மொத்தமா நீங்க அரசு எடுத்துக்க பாக்குறீங்களா அப்படின்னு பாருங்க இஸ்லாமிய தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. அதே மாதிரி இந்த பனிரெண்டு உறுப்பினர்களில் இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்த ரெண்டு பேர் உறுப்பினர்களாக இருக்கணும்னு சொல்கின்ற இந்த விஷயமும் பாருங்க ஒட்டுமொத்தமா எங்களோட கட்டமைப்பையே தகர்த்து விடக்கூடியதாக இருக்கிறது. என்ன பாருங்க, வேற மதத்தை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் இந்த வாரியத்துக்குள்ள மெம்பர்களாக இருந்தா கூட பெருசா எதையும் செய்ய முடியாது. அதற்கு காரணம் பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதி, மசூதிகளை சுத்தி இருக்கிற சொத்துகள் எந்த சமயத்துல எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். அப்படி எந்த நேரத்துல அந்தந்த இடத்துக்குள்ள போகின்ற அந்த இடத்துக்குள்ள இருக்கிற வழிபாடை குறித்தோ கலாச்சாரங்களை குறித்தோ வேற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால வேற மதத்தை சேர்ந்தவங்க மெம்பர்களாக வந்து கூட பெருசா எதையும் செய்ய முடியாது.
மசூதிகள், தர்காக்கள் என்று வக்ஃபு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களையும் அந்த வக்ஃபு நிறுவனங்களிலே நடக்கக்கூடிய நிர்வாக அமைப்புகளையும் கண்காணித்து முறையாக செயல்படுத்துவதற்கு முஸ்லிம்களால் தான் முடியும். அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு, அந்த வணக்க வழிபாட்டு முறைகள் எல்லாம் தெரிந்தவர்கள் எந்த நேரத்திலும் உள்ளே சென்று பார்த்து பார்வையிட்டு கண்காணிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது. இதுல முஸ்லிம் அல்லாதவர்களும் இடம்பெறலாம் என்பது நாம் எதிர்க்கக்கூடியதாக இல்லை. ஆனால் அவர்களுடைய அந்த இட அவர்களுடைய பங்களிப்பினாலே எந்த விதமான பலனும் ஏற்பட போவதில்லை.
அடுத்த திருத்தம் பாருங்க, வாரியத்திற்கே உரிமை. இப்போ ஒரு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லும் போது அந்த இடம் இதற்கு முன்பாக வேற்று மதத்தை சேர்ந்தவங்களோட சொந்தமாக இருக்கலாம், வேற்று மதத்தோட வழிபாடுகளுக்கு சொந்தமாக இருக்கலாம். அப்படி சொந்தமாக இருக்கிற பட்சத்துல அது வக்ஃபு வாரியத்திற்கென்று சென்று விட்டால் அதை வேற்று மதத்தை சேர்ந்தவங்க யாருமே அதர்ஸ் யாரும் பாருங்க உரிமை கோர முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்கிற இந்த இடத்துல பாருங்க ஒரு திருத்தம். இனிமேல் அப்படிலாம் இருக்க முடியாது. யாராவது உரிமை கோரினால் அவங்க உரிமை கோருகின்ற அந்த இடத்துக்கு உண்மையில் உரிமை இருக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க கலெக்டர் செக் பண்ணுவாரு. அப்படி கலெக்டர் பாருங்க செக் பண்ணி ஆமாங்க அவங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்பாக இந்த இடம் பாருங்க இவங்களுக்கு சொந்தம்தான் அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க முறைப்படி பத்திரத்தில் இருக்கிற ஆதாரங்களை சமர்ப்பித்து விட்டால் தாராளமாக பாருங்க வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்துக்கு அவங்க உரிமை கோரலாம் அப்படின்ற ஒரு திருத்தம். அடுத்து பாருங்க முக்கியத்துவம், இஸ்லாம் மதத்துக்குள்ளவே இருக்கவங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக. இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ஆனா வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பாருங்க இனிமே இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த திருத்தங்களும் பாருங்க சொத்துக்களை குறித்து நீக்கப்படும் சொத்துகள் புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதா தொடங்குவதற்கு முன்பாகவோ அல்லது தொடங்குவதற்கு பின்பாகவோ கூட ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை குறிப்பிட்டு இந்த இடம் அரசுக்கு சொந்தமானது என்கின்ற ஒரு விஷயம் ஆதாரபூர்வமாக அறிவிக்கிற பட்சத்துல இனிமேல் பாருங்க வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருந்த அந்த இடம் வக்ஃபு வாரியத்திற்கு இனிமேல் சொந்தமாக இருக்காது. இப்படி கொண்டு வரப்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல அதிகப்படியானது பெரும்பாலானவை பாருங்க இந்த சொத்துக்களை குறித்தே தான் இருக்குது. கொண்டு வரப்பட்ட இந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல சில திருத்தங்களை மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கோம். அப்படி எடுத்து போட்ட சில திருத்தங்களில் கூட பாருங்க சொத்துக்களை குறித்தே இருக்கு. அப்போ சொத்துக்கள் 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 சொத்துக்கள்னு சொல்லும் போது இவங்க எதை முன்வைத்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்கன்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க இல்லைங்களா? அப்படி கேட்கும்போது இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாங்க, இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா தான் இருந்தது. ஆனால் புதிதாக யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் பாருங்க அதிகப்படியாக வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கோ ஆட்டையை போடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கக்கூடிய வகையிலான ரொம்ப லேசான அதிகப்படியான வழியை யூனியன் கவர்மெண்ட் தான் பாருங்க புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக உருவாக்கி கொடுக்குறாங்க. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க. புதிதாக கொண்டு வரப்பட்ட அந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களில் பெரும்பாலான சட்ட திருத்தங்கள் சொத்துகள் சொத்துகள் சொத்துகள்னு சொத்துக்களை சுத்தி சுத்தியே வரது. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன சொல்றாங்க?
I rise to move for leave to introduce the Waqf Amendment Bill twenty twenty-four.
Fundamentally, this is an attack on Constitution. Through this bill, they are putting a proviso that non-Muslims also be the member of the governing council. Sir, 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 whether, whether, sir, sir, through you, sir, I would like to ask a question to the government. Whether we think about the Supreme Court constitute the Board of Ayodhya, whether anybody can think that a non-Hindu be the part of Ayodhya Mandir board, sir?
Sir, we are believing in, sir, I told that. Anybody can believe that the temple Devaswom Board can a non-Hindu? This provision, anybody, non-Muslims also be part of Waqf Council, is directly an attack on the faith and freedom of religion.
That the Constitution is supreme and it has to be protected. But today, we see that this government is blatantly going against the Constitution. This bill is just not against the Constitution, it's against federalism, it's against uh, a religious minority, it is against human beings.
Waqf board நீண்ட நெடுங்காலமாக தனித்து இயங்கி வருவதை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற நிலையில் அரசு மதம் சார்ந்த நிலைப்பாட்டை எடுப்பது, மதங்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது மிகுந்த ஆபத்தானது, மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது.
Okay.
எனவே இந்த மசோதாவை துவக்க நிலையிலேயே, அறிமுக நிலையிலேயே நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன்.
Okay.
Property is the question which can be decided by the only the civil court, but no one, no any authority. Under which law this power has been given to decide the property, title of the property, how it can be done? Civil law will be taken away. This bill is completely contrary to the constitutional morality.
இது அரசியல் சட்ட அடிப்படையில் செல்லத்தக்கதல்ல என்பது தெளிவாக தெரிந்ததற்கு பின்னரும் இதை அறிமுகப்படுத்துகிறார்கள் என்பா என்றால் இவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்பை வழிநடத்துவதற்குரிய தகுதியை இழந்து விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.
Okay.
என அது மட்டுமல்ல, குறிப்பாக குறிவைத்து இஸ்லாமியர்களை தாக்குகிற போக்குத்தான் இது. தேசிய விடுதலை இயக்கத்தில் மதிப்பற்ற அதிக உயிர்களை பலி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான்.
Okay. Shrikant Shinde.
அந்த இஸ்லாமியர்களை தேசிய விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறாதவர்கள் குறிவைத்து வேட்டையாடுவது.
धन्यवाद अध्यक्ष जी।
அவர்களை தொடர்ந்து புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு இஸ்லாமிய தலைவர்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான எதிர்ப்பு. ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் திடீரென்று புதிதாக இந்த சட்டத்தில் இவ்வளவு திருத்தங்களை செய்து கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு பின்னணியில் மறைந்திருப்பது அதிகப்படியானது சொத்துக்கள் மதிப்பு தான் வருது. நம்ம நாட்டில் உள்ள துறைகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் அதிகப்படியாக சொத்துக்கள் இருக்கும் துறை எதுன்னா ரயில்வே துறை, ரெண்டாவது பாருங்க பாதுகாப்பு துறை, மூன்றாவது வக்ஃபு வாரியத்துக்கிட்ட தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கு. நாங்க சொல்லுங்க, இந்த வக்ஃபு வாரிய சட்ட மசோதா திருத்தத்தை கொண்டு வருகின்ற சமயத்தில் வக்ஃபு வாரியத்தின் கீழ் எவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்ற ஒரு விவரத்தை கொடுத்த விவரத்தை எடுத்து போடுறோம். சுமார் எட்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் சொத்துகள், ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர்கள், அதாவது ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம். அந்த நிலத்துல இருக்கிற சுமார் மூன்று புள்ளி ஐந்து ஆறு லட்சம் எஸ்டேட், இப்படி வக்ஃபு வாரியத்தோட சொத்துக்கள் மொத்தத்தையும் கணக்கு போடதான் சொல்றாங்க பாருங்க. நம்ம நாட்டில் இருக்கிறதுலயே அதிகப்படியான சொத்துகள் ரயில்வே துறை, பாதுகாப்புத்துறை, அதற்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்துறை. சரி, இவ்வளவு சொத்துகள் வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருக்குன்ற ஒரு விவரத்தை மொத்தமா கணக்கு போட்டு சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாக்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னங்க? அதுவும் திடீரென்று இப்போ இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய காரணங்க, அதுக்குள்ளதான் பாருங்க ஏதோ மர்மம் ஒளிஞ்சின்னு இருக்கு. என்ன மர்மங்க? அந்த மர்மத்தை குறித்து தான் பாருங்க நாளைக்கு கிடையாது, நாளைய மறுதினம் வெளியிட போகின்ற காணொலியில ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் தேவைதானா இல்லது வேற ஏதோ பண்றதுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.